மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஸ்ரீரங்க பெருமாள் ஸ்ரீர அதாவது புதன்கிழமையாக இருக்கிறதுனால பெருமாளுக்குரிய ஒரு நாள். இது வந்து ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு இருக்கிறது அந்த ஒரு இது கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு இருக்கும் அந்த ஒரு இது இந்த இதுலேயே போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய அது என்னது, நம்மளோட பஞ்சாங்கத்தினோட இதுலேயே இது இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான். இங்கே வருங்க, நம்மளோட இதில் இருக்கிறது வந்து ஸ்ரீரங்க அந்த திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயாரோட இருக்கிறது. நம்ம வந்து இந்த ஸ்ரீரங்க பெருமான் நம்முடைய இதை வந்து நாம் ஏன் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நமக்கு வந்து ஏழாம் தேதி கரிநாள் வைத்ரு ஸ்ரா வைத்ருதி சிரார்த்தம்னு போட்டிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் இருக்கு. இன்னைக்கு நான் வெளியில் ரொம்ப மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் எங்கேயும் போக முடியல. நான் எங்கேயுமே போக முடியல. நான் இங்கே பாருங்க, கரிநாள் திருவன் பார்த்தசாரதி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்மர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை. அதனால் வந்து நான் எதுவுமே இது பண்ண முடியலைங்க. இங்கே பாருங்க, இது வந்து கோ பத்மநாப பத்மநாபபுரம் இருக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த சுவாமியினோட இது பெருமாள். அதனால் வந்து இன்றைக்கி நான் வெளியிலேயே போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்டில் இருக்கிற ஒரு பழங்களை எடுத்து வச்சு நான் நெய்வேத்தியம் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இது. ஏன் இந்த இந்த பள்ளி இது வந்து ஸ்ரீரங்கனா, அதாவது பத்மநாபபுரம் ஸ்ரீரங்க பெருமாள் இது. அதனாலங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் வெளியில் போய் பூ வாங்கிட்டு வர முடியலைங்க, பயங்கரமான மழை. அதனால் வீட்டில் இருந்த பழம் மாம்பழம் மாம்பழம் ஆப்பிள் காய் இருந்தது. அதையே நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சு சுவாமிக்கு இது பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாங்கனி, ஆப்பிள், இது ஆப்பிள், இது வந்து மாம்பழம். நேரில் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதை எடுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூ வாங்க போல் பழைய பூவெல்லாம் தாமரை பூ, வெண்தாமரை, செந்தாமரை எல்லா பூவுமே நான் வந்து சுவாமிக்கு வச்சுட்டதுனால இன்றைக்கி பழங்கள் நிவேதனமாக இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். பூ இன்றைக்கி எடுக்க முடியல, அதனால் இதை மட்டும் நான் இது பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் வந்து நாங்கள் திருக்கணித பஞ்சாங்கம் தான் படிப்போம். இந்த அதில் வந்து பாருங்கள் இருக்குது திருக்கணித பஞ்சாங்கம் தான் படிப்போம். அதில் வந்து இந்த பெருமாள் இருக்கிறார். அது என்னது, ஸ்ரீரங்க பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிறது மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால் எல்லாமே வச்சு நாம் இன்றைக்கி ஒரு இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன், ஒரு நெய்வேத்தியத்தை கொடுத்துருக்கேன். அதனால் அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் படிக்கிற பஞ்சாங்கத்தை வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. உலகினை பாய்போல் கொண்டவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா, அன்று உரலுடன் நடந்த கண்ணனும் நீயே ஸ்ரீமன் நாராயணா. ரணியன் அகந்தை அழித்தவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா, அன்று இந்திரவில்லை முறித்தவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. கொடியவள் மகிஷி கொலை புரிந்தாலே அறியாயோ நீயே, அவள் கொடுமையை ஒழிக்க மறந்துவிட்டாயோ ஸ்ரீமன் நாராயணா. தேவர்கள் உந்தன் குழந்தைகளன்றோ மறந்தாயோ மறந்தாயோ நீயே, உன் தெய்வ முனிவரை காப்பதற்கென்றே வருவாயோ நீயே. தோளிலிருந்த சாரங்கம் எடுத்து வரவேண்டும் நீயே, தொடுத்திட வேண்டும் அரக்கியின் வாழ்வை அழித்திடுவாய் நீயே. அனந்த சயனத்தில் பள்ளி எழுந்து வாராய் திருமாலே, உன் அன்பரையெல்லாம் துன்பத்தில் இருந்து காப்பாய் பெருமாளே. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. நாராயணன் என்னும் தலைவியின் நாராயணன் என்னும் தலைவனின் துணையால் போர்க்களம் வாருங்கள். வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் வேல் கொண்டு வாருங்கள். இனி வருவது வரட்டும், முடிவினை பார்ப்போம். தேவர்கள் வாருங்கள். ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீபதி செங்கநாதா வருவாய் திருமகளே துணை தருவாள் பெருமாளே. ஏன் பள்ளி கொண்டா பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. எங்கள் வீட்டில் வந்து இந்த பஞ்சாங்கம் டெய்லியுமே பஞ்சாங்கம் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் திரு கல்யாணம் திருவேங்கடத்தில் நடந்த கல்யாணம். மங்கை அலமேலு தாயார் மன்னன் திருவேங்கடத்தான் தங்கி நின்று தான் முடித்த கல்யாணம். தெய்வ மேளம் ஒலிக்க வேத ஒலிக்க வேத கோஷம் முழங்கிட யானை பரிவாரம் வைத்த கல்யாணம். கோலமணி ஓசையுடன் வரிச்சங்கமந்தான் முழங்க பாலகிருஷ்ணன் ருக்மிணியின் கல்யாணம். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் ஒரே மழை. இந்த தடவை வந்து மாங்காய் வந்து காப்பு காப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இமாம்பாஸ் வந்து இரநூறுபான்னு போட்டாங்க. அதற்கு பிறகு நீலம் பழம், செந்தூரா பழம் இதெல்லாம் இங்கே வந்து நூறுரூபா, நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. ஆப்பிள், இந்த பழம், மாம்பழம் நெய்வேத்தியமாக வச்சு பள்ளி கொண்டிருக்கும் திருவேங்கடமுடையான் திரு பத்மநாப சுவாமி ஸ்ரீரங்கத்து பெருமாள். தினமும் இதை பாராயணம். நீங்கள் வந்து ஏதாவது அவரோட நாமத்தை சொல்லுங்கள். நாராயணா கோவிந்தா நாராயணன் நாராயண ஓம் நாராயணாய நமோ நமக, ஓம் நாராயணாய நமோ நமக. நெய்வேத்தியம் கொடுங்க. ரொம்ப ஒரு நமக்கு ஒரு இது வெல்லம் வைங்க. தினமும் வந்து பஞ்சாங்கம் படிங்க. உங்களுக்கு எந்த பஞ்சாங்கம் பிடிக்கோ, திருவா வாக்கிய ப பஞ்சாங்கமும் இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கமும் இருக்குது. நீங்கள் அதை இது பண்ணுங்கள். சேலத்தில் ஒரே மழை, காப்பு இந்த தடவை அதிகம். சேலத்தில் எல்லாம் மாம்பழம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாகவும் சொல்கிறாங்க, கம்மியாகவும் சொல்கிறாங்க. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு துணையில் மீண்டு ஸ்ரீமன்னாராயணா. வீடு ஃபுல்லாக ஒழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டு வீடாக இருக்கவும் எல்லாம் அதனால் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். இங்கே பாருங்க.
அனந்த பத்ம சுவாமி உலகில் இருக்க அத்தனை செல்வங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற அந்த சுவாமி. அந்த ராஜா வந்து தினமும் போய் ஒரு காசு வைப்பாருங்களாம். அப்போ வந்து அந்த இது பொக்கிஷங்கள்லாம் அந்த பத்மநாப சுவாமி கடையில் வச்சுட்டு எவ்வளோ பொக்கிஷங்கள், பெல்ஜியம் வைரம், தங்க காசுகள், நெல்மணிகள், தங்கத்தினால் ஆன நெல்மணிகள் எல்லாமே அந்த ராஜா அங்கே வச்சுட்டு வே அந்த பத்மநாப சுவாமிக்கு வந்து தங்கத்தில் கூரை வேணும்னு ஆசைப்பட்டாராம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் அதெல்லாம் ஒப்படைச்சிட்டு இன்னமும் இருக்குது. அதெல்லாம் என்ன இது பண்ணுவாங்கன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த பத்மநாப சுவாமி கோவிலில் அவ்வளோ ஒரு பொக்கிஷங்கள், அவ்வளவுதான் இல்லைங்களாம். எத்தனை கோடினே அளவிட முடியல. தங்கம், வெள்ளி, வைரம், தங்கம், வைரம் அப்படி இருந்துதான் ஃப்ரெண்ட்ஸ். பத்மநாப சுவாமி ஸ்ரீரங்க பெருமான். இந்த புதன்கிழமையாக இருக்கிறதுனால ஸ்ரீரங்க பெருமானை வணங்குறது அவ்வளோ ஒரு சிறப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா பூவையும் சாமிக்கே எடுத்து போட்டுட்டேன். சரி போகலான்னு நினச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ், போக முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயண நமோ நமக. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.